வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். கடுமையான உச்சங்களுக்கு பிறகு தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் கடுமையான சரிவு திரும்பி இருக்கு. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் என்னென்ன இருக்கு, எந்த அளவுக்கு சரியும் அப்படிங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 149 ரூபாய் 90 பைசாவாக காணப்படவில்லை. ஒரு கிலோ 1,49,900 ரூபாயாக காணப்படுது. வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,50,000லேருந்து குறைந்தபட்சமாக 1,46,000லேருந்து 47,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. தங்கத்தோட விலை ஒரு அளவை தாண்டி உயர்ந்தாலும் சரிய வாய்ப்புகள் இருக்கல. உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் சரிவு பாதைக்கு வந்திருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுற அதே வேளை 24க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 11,563 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. சவரன் விலையை பொறுத்த வரைக்கும் 91,504 ரூபாயாக காணப்படுது. இதே வேலை நம்மளுக்கு வந்து அரை பவுன் 46,252 இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நம்மளுக்கு தங்கத்தோட விலையானது 360 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் நீடிக்குது. இது மேற்கொண்டு எந்த ரேஞ்சில் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 கிராமோட விலை அதிகபட்சமாக 92,000லேருந்து குறைந்தபட்சமாக நம்மளுக்கு 90,000 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள இந்த வாரத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மேற்கொண்டு 88% இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரிடிக்ஷனை கொடுத்துருக்காங்க. அடுத்து 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 10,599 ரூபாயாகும். சவரன் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 84,000த்துல காணப்படுது. 84,792 ரூபாவா இருக்கு. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 42,396 காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா சவரனுக்கு 328 ரூபாய் அப்படிங்கிற சரிவில் காணப்படவில்லை. 8 கிராம் மேற்கொண்டு 85,000லேருந்து 82,000 இல்லை 82,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 88% இருக்கு.